அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC Talk Shop. This is me Rinosa Nishan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ட் ஸ்டார்டிங்லேயே ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு இரவு வந்து ஈரான் நாட்டுக்கு வந்து பயணமாக இருக்கேன். மிக முக்கியமான ஒரு நிகழ்வு ஒன்றுக்காக. ஈரான் நாட்டினுடைய தேசிய தினம் மற்றும் ஈரானினுடைய நிலைப்பாடு என்ன சர்வதேச அளவில் வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும். இஸ்ரேல் கூட கோவம், அமெரிக்கா கூட கோவம், சுற்றி உள்ள மிடில் ஈஸ்ட்டுக்குள்ள 1008 பிரச்சனை. ஸோ ஈரான் வந்து இப்போ எப்படியான ஒரு இதில் இருக்கு அப்படிங்கிறத வந்து ஈரான் வந்து தெளிவு பெற வைக்கணும். மற்ற நாடுகளுக்கு, ஊடகவியலாளர்களுக்கு, உலகத்தில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களுக்கு தெளிவு பெற வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களை மீட் பண்ணி சில வேலை திட்டங்கள், சில விஷயங்களை அவங்க பண்ண போறாங்க. ஈரானினுடைய தேசிய தின நிகழ்வுகளும் நடைபெற இருக்கு. இன்ஷா அல்லாஹ் ஒரு 8 நாட்களுக்கு பிறகுதான் மீண்டும் சந்திக்கலாம் அப்படின்னு இருக்கேன். அங்க போய் முடிஞ்ச வரைக்கும் ஈரானுடைய கல்ச்சர் எப்படி இருக்கு, அங்க மக்கள் வந்து எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்களுடைய உணவு முறைகள் என்ன, அவங்களுடைய மதம், அவங்களுடைய நாடு, மக்களினுடைய வாழ்க்கை முறை எப்படி அப்படிங்கிறத மிக முக்கியமாக முடிஞ்ச அளவு கவர் பண்ண ட்ரை பண்றேன். ஏன்னா போறது வேறொரு நிகழ்வுக்காக, இருக்கிற எக்ஸ்ட்ரா டைம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். அதே நேரத்துல வந்து இலங்கை சார்பாகவும் ஊடகவியலாளர்கள் வர்றாங்க. நானும் அதில் ஒருத்தங்க இருக்கேன் அப்படின்னும் பொழுது எனக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கு. ஏன்னா நீங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, சடனா வந்து திரும்பவும் வீடியோ போடாம போனா எங்கடா ஆள் போச்சு அப்படின்னு பார்த்துட்டு இருப்பீங்க. சரி, இதெல்லாம் இருக்க உங்களுக்கு வந்து தகவலை வந்து தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் போய் நல்லபடியா வரணும்னு ப்ரே பண்ணிக்கோங்க. ஏன்னா நாட்டினுடைய நிலைமை சரியில்லை. கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இதெல்லாம் போக நாமல் ராஜபக்ஷ அவர்களை மத்ரஸாவில் உள்ள பட்டமளிப்பு விழாவுக்கு பிரதம அதிதியாக அழைச்சது சரியா பிழையா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விவாதம் சோசியல் மீடியாவில் வந்து போய்கிட்டு இருக்கு. இதுல இது நேத்து நடந்த ஒரு நிகழ்வு. அதாவது கம்பா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஈமானியா அரபிக் காலேஜினுடைய 20வது வருட பூர்த்தியும் 85 மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழாவும் நடந்திருக்கு. 4வது பட்டமளிப்பு விழாவும் வந்து நடந்திருக்கு. இந்த விழா வந்து அந்த கல்லூரியினுடைய அதிபர் மௌலவி ஷெய்ஃபுல்லா நிலாமி அவர்களினுடைய தலைமையில வந்து நடைபெற்றிருக்கு. இதுல வந்து பிரதம அதிதியாக அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவினுடைய தலைவர் அஷேக் ரிஸ்வி முஃப்தி அவர்கள், அதோட வந்து நம்மளுடைய மிக முக்கியமான இன்னொரு இஸ்லாமிய மதகுரு அம்ஹர் ஹக்கம்தீன் அவர்கள் உட்பட பல பேர் வந்திருக்காங்க. இதுல தேசிய ரீதியான கட்சிகளினுடைய பிரமுகர்களை அழைச்சிருக்காங்க. இப்ப இதுல என்ன கேள்வினா, நாமல் ராஜபக்ஷ அவர்களை வந்து அதிதியாக அழைச்சாங்களா, இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு பிரமுகராக அழைச்சாங்களா, ஏன் அழைச்சாங்க அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு விவாதமாக போயிட்டு இருக்கு. என்னுடைய கருத்துக்களை நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். என்னன்னா என்னுடைய கருத்துக்கள் வந்து எப்போ கொஞ்சம் தூர நோக்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து எடுத்தமா கவுத்தமான்னு பேச மாட்டேன். அதனால என்னுடைய கருத்துக்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களே கமெண்ட் பண்ணணும். இந்த நிகழ்வுல வந்து அரசாங்க தரப்புல இருந்து கம்பஹா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த லலித்குமார மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அப்படின்னு சொல்லிட்டு கலந்துகிட்டு இருக்காங்க. முஜிபுர் ரஹ்மான் அவர்களும் தங்களுடைய ஃபேஸ்புக் பேஜ்ல, நான் சைட்ல காமிக்கிறேன், நானும் கலந்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து போட்டிருந்தாரு. நாமல் ராஜபக்ஷ அவர்களை வந்து கூப்பிட்டு இருக்காங்க. இப்ப இதுல வந்து ஃபேஸ்புக்ல நிறைய பேர் என்ன நல்லமா 20 நாட்கள் பிறந்த பச்சை மண்ணை எரிச்சாங்களே, அப்படிப்பட்ட ஆட்களை கூப்பிட்டு நீங்க மத்ரசால உட்கார வச்சிருக்கீங்களே, இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் வந்து உட்காரத்தான் வைக்கணுமா? நாமல் அடுத்த ஜனாதிபதினு உங்களுக்கு தெரிஞ்சு போயிருச்சு, நாமலுக்கும் ஒரு அரசியல் களம் தேவை, அதனால நீங்க நாமலை தூக்கி அங்க உட்கார வச்சிருக்கீங்க. எவ்வளவோ பேர் இருக்காங்க, நீங்க நாமல் ராஜபக்ஷையை தூக்கி வச்சிருக்கீங்க. அஷேக் அம்ஹர் அக்கம்தீன் அவர்களே, உங்களுக்கு பக்கத்துல உட்கார்ந்து கதைக்கிறதுக்கு வேற யாருமே கிடைக்கலையா? ரிஸ்வி முஃப்தி அவர்களே, உங்களுக்கு காதே கேட்கலையா? இல்லைன்னா கண் பார்வையே இல்லையா? இவர் நாமல் ராஜபக்ஷையை தூக்கி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்கன்னு நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு. பட் இதுல ஒரு நான் வந்து ஒரு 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 ஆர்டிக்கல் பார்த்தேன், எனக்கு அந்த ஆர்டிக்கல் வந்து பிடிச்சிருந்தது. இதுல என்னன்னா, இந்த இன்விடேஷன்ல வந்து நாமல் ராஜபக்ஷ அவர்களை வந்து பிரதம அதிதியாக வரவழைக்கவில்லை. ஏன்னா அந்த கல்லூரியினுடைய இன்விடேஷனே ஒருத்தங்க போட்டு அந்த கல்லூரியினுடைய ஃபங்க்ஷனுக்கு போனவங்களும் சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா, நாமல் ராஜபக்ஷையை கூப்பிட்டு அதுல உட்கார வச்சது சரிதானேங்க. என்னங்க இப்ப என்னதான் இருந்தாலும் நாமல் வந்து ஒரு பதவி இல்லாத ஆள் இல்லை, அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர், அவரை கூப்பிட்டு வச்சு உட்கார வைக்கிறதுல இங்க என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி தான். என்னன்னா, இந்த அரபிக் காலேஜ்ல வந்து நேத்து அரசியல்வாதிகளுக்கு வந்து யாருக்கும் உரைகள் பேசுவதற்கோ இல்லைன்னா அவர்களின் கைகளால் உலமாக்களுக்கு சான்றிதழ்களோ வழங்கப்படவில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சான்றிதழ்களோ வழங்கப்படவில்லை, மூத்த உலமாக்களின் கரங்களாலேயே பட்டதாரிகளுக்கு சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டன. அப்படி இருக்கும்பொழுது நீங்க எப்படி நாமலை வந்து குத்தம் சொல்வீங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கு. இந்த விழாவில் வந்து மதரசாக்களினுடைய பாதுகாப்பு குறித்து அம்ஹர் மௌலவியின் சிங்கள உரை மிகவும் முக்கியமான விடயங்களை வந்து உள்ளடக்கியிருந்ததாம். அதுல வந்து மதரசாக்களின் வரலாறும் அதன் தேவையும், அவை குறித்த பிழையான மனப்பதிவு, அரசாங்கத்தின் எந்த ஆதரவும் இல்லாமல் அவை சிரமத்தோடு எப்படி இயங்கும் அப்படிங்கிறதெல்லாம் அஷேக் அம்ஹர் ஹக்கம்தீன் அவர்கள் சிங்கள மொழியில வந்து உரையாற்றியிருந்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நாமல் ராஜபக்ஷ அவர்களை கூப்பிட்டு அந்த இடத்துல உட்கார வச்சது கூட அவரினுடைய மனசுல கூட சில நல்ல எண்ணங்களை வந்து தோற்றுவிக்க உதவும் தானே. இப்ப நீங்க வரக்கூடாது அப்படின்னு நீங்க எப்படி சொல்வீங்க? இப்ப ஒரு காலத்துல அவங்க ஆட்சி செஞ்சவங்க தான், நம்ம இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக தமிழ் மக்களுக்கு எதிராக பெரிய விஷயங்களை பண்ணவங்க தான். ஆனா அவங்கள நம்ம ஒதுக்கியே வைக்காம சில நல்ல விஷயங்களுக்கு கூப்பிட்டு இந்த நாட்டுல, ஏன்னா அம்ஹர் மௌலவி அவங்க வந்து எப்பவுமே சிங்கள மொழியில தான் உரையாற்றுவாங்க, அவங்க தூர நோக்கோட சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதர். அப்ப அங்க உரையாற்றும் பொழுது மதரசாவினுடைய நிலைகள் இப்ப எப்படி இருக்கு, அதனுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கு, அதனுடைய வரலாறு எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிய வைக்கும் பொழுது அங்க சிங்கள மொழியில வந்து தாய்மொழியாக கொண்ட நாமல் ராஜபக்சே கூட அது ரொம்ப ஈஸியா விளங்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நம்ம போய் நாமல் ராஜபக்ஷ அவங்களுக்கு விளங்க வைக்கிறதை விட விஷயம் தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பேசுறது நல்ல விஷயம் தானே. அப்ப அங்க நாமல் ராஜபக்ஷ அவர்களை கூப்பிட்டது வந்து தப்பில்லையே அப்படிங்கிற மாதிரி சில பேர் சில கண்ணோட்டத்தோட பாக்குறாங்க. சில பேருக்கு அது பிடிக்கவே இல்லை அப்படிங்கறதான். நீங்க கண்டிப்பா வந்து கமெண்ட் பண்ணுங்க, இது என்ன மாதிரியான ஒரு கண்ணோட்டம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதை பாருங்க. நான் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வாசிச்சு காமிக்க போறேன். அதை கண்டிப்பா நீங்க வந்து உங்களுக்கு வந்து புரியும்ல. பாருங்க, எஸ்எல் யூத் அப்படிங்கிறவங்க தான் எழுதியிருக்காங்க. ஈமானி அரபு கல்லூரியின் பட்டமளிப்பு விழா தொடர்பான தெளிவூட்டல். ஒரு செய்தியை பகிர்வதில் காட்டுகின்ற ஆர்வத்தை அந்த செய்தியை பற்றிய உண்மைத்தன்மையை விசாரிப்பதில் யாரும் காட்டுவதில்லை. இன்றைய ஈமானிய அரபு கல்லூரியின் பட்டமளிப்பு நிகழ்வு பல செய்திகளை வாசித்தேன். உண்மையில் மனதுக்கு மிகவும் கவலையாக இருந்தது. நாமல் ராஜபக்ஷ பிரதம அதிதி, நாமல் ராஜபக்ஷவுக்கு மௌலவி பட்டம், ஜம்மியத்துல் உலமா நாமல் ராஜபக்ஷ ஆட்கள், ஷேக் அம்ஹர் ஹக்கம்தீன் மஹிந்தடால், ஒவ்வொருத்தரும் தனக்கு யாரோடு வெறுப்பை தீர்க்க வேண்டுமோ, யாரோடு கோபம் அதற்கேற்ப பழி தீர்த்துக் கொள்கிறார்கள், யாரோடு கோபமோ அதற்கு ஏற்ப பழி தீர்த்துக் கொள்கிறார்கள். அவர் எழுதியிருக்காரு, நன்றாக இந்த குர்ஆன் வசனத்தை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். நம்பிக்கையாளர்களே, ஒரு விஷயமே உங்களிடம் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதன் உண்மையை அறியும் பொருட்டு அதை தீர்க்க விசாரித்துக் கொள்ளுங்கள். இல்லையெனில் அவனுடைய சொல்லை நம்பி அறியாமையால் ஒரு கூட்டத்திற்கு நீங்கள் தீங்கிழைத்து விட்டு பின்னர் நீங்கள் செய்தவற்றை பற்றி நீங்களே தூக்கி கவலைப்படும்படியும் சேர்ந்துவிடும். சூரத்துல் ஹுஜுராத். நான் இன்றைய தினம் அந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டிருந்தேன். கீழே இன்றைய நிகழ்வின் அழைப்பிதழை பகிர்ந்துள்ளேன். அதில் எங்காவது நாமல் ராஜபக்ஷ பெயர் உள்ளதா? இந்த நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த லலித் குமார, ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். ஏன் அவர்களை பற்றி பேசவில்லை? இக்கல்லூரி நிர்வாகம் அனைத்து தேசிய கட்சியின் சார்பிலும் பிரதிநிதிகளையும் அழைத்துள்ளனர். அதில் ஒருவராக நாமல் ராஜபக்ஷவும் கலந்து கொண்டுள்ளார். அவருக்கு எமது இஸ்லாத்தை பற்றிய தூதை பற்றி தெளிவுபடுத்தக் கூடாதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை எதிர்த்தவர்களுக்கு, துன்புறுத்தியவர்களுக்கு இஸ்லாமிய தூதை சொல்லவில்லையா? இன்றைய நிகழ்வில் நாமல் ராஜபக்ஷவும் கலந்து கொள்வார் என்பதை அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் சபையின் தலைவர் மதிப்புக்குரிய அஷேக் ரிஸ்வி முஃப்தி ஹஸ்ரத் அவர்கள் ஏற்கனவே அறிந்திருக்கவும் இல்லை. நானும் 4 நாட்களாக அவருடன் தான் பயணித்திருந்தேன். இருந்த போதிலும் நாமல் ராஜபக்ஷ உட்பட ஏனைய சகோதர இன பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இஸ்லாத்தை பற்றியும் மதரசாக்களை பற்றியும் முஸ்லிம்களுக்கு இழைக்கப்பட்ட கடந்த காலங்களில் இழைக்கப்பட்ட அநீதிகள் பற்றியும் அனர்த்தங்களின் போது ஜம்மியத்துல் உலமாவும் முஸ்லிம் சமூகமும் ஆற்றிய பணிகள் பற்றியும் அழகிய முறையில் ஆங்கில மொழியில் இஸ்லாமிய தூதை எத்தி வைத்தார். அதே போன்று அஷேக் அம்ஹர் அக்கம்தீன் அவர்கள் சிங்கள மொழியில் இஸ்லாமிய தூதை முன்வைத்தார். முடியும் என்றால் நிகழ்வின் முழுமையான நேரலை உள்ளது. அதில் அவர்களுடைய உரைகளை செவிமடுங்கள். கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இஸ்லாமிய அடையாளத்துடன் நினைவு சின்னம் வழங்கி வைக்கப்பட்டது. இது தவிர அவர்களுக்கு உரையாற்றும் சந்தர்ப்பமோ அல்லது சான்றிதழ் வழங்கும் சந்தர்ப்பமோ வழங்கப்படவில்லை. ஆனால் எமது சமூகத்தில் பலரும் இதை பற்றி எந்த தெளிவும் இல்லாமல் எவ்வளவு அபாண்டங்களையும் கேவலமான வார்த்தைகளையும் எழுதுகிறார்கள். இவ்வாறான மனிதர்களின் செய்திகளை பார்க்கின்ற போது மறைவான அறிவு கொடுக்கப்பட்டவர்கள் போல எழுதுகிறார்கள். சந்தர்ப்பம் கிடைத்தால் தங்களுக்கு பிடிக்காதவர்கள் மீது வஞ்சகத்தை தீர்த்துக் கொள்வது.
நாளை உங்களுடைய கைகளும் நாவுகளும் சாட்சி சொல்லும் நாள் உள்ளது என்பதை மறந்துவிடாதீர்கள். செய்தியை பரப்பும் அவசரத்தில் கல்லூரியின் அதிபரின் பட்டத்தையே மாற்றிவிட்டார்கள். எதற்காக சகோதரர்களை இவ்வளவு அவசரம்? தீர விசாரியுங்கள், அநியாயமாக பேசாதீர்கள். நாம் கண்களை நம் கைகளாலே குத்திக் கொள்கிறோம். AL Sajid Hussain அப்படிங்கிறவர் தான் இதை எழுதியிருக்காரு. அவரும் போயிருக்காரு. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இப்ப சிங்கள மொழியில அவரும் தான் சொல்லியிருந்தாரு. அதனால அவங்க ஒரு இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிரி அப்படிங்கிறதுனால அவங்கள வந்து நாம விலக்கி வைக்கவோ அவங்கள வந்து தூர வைக்கவோ நம்ம கூடாது இல்லையா? அதனால நீங்க இதை பெருசாக்கி அபாண்டங்களை இப்ப அம்ஹர் மௌலவி மேல, ரிஸ்வி முஃப்தி மேல, ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேல இருக்கக்கூடிய அந்த கோபத்தை இது மூலமாக நீங்க காட்டாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஆர்டிக்கல் அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு வந்து சொல்லி வச்சேன். ஏன்னா நிறைய பேர் மீம் போட்டிருக்கீங்க, என்னடா மத்ரஸாக்கு கூப்பிட்டு மௌலவிமார்களுக்கு பட்டமளிப்பு விழாவுக்குள்ள வந்து பட்டங்களை வந்து நீங்க அவர் கையால கொடுத்துறீங்கன்னா அவர் கையால கொடுக்கவே இல்லை, வந்தவங்களை கையால கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மூத்த உலமாக்களுடைய கையால தான் கொடுத்ததுன்னு விளங்கப்படுத்தி வச்சிருக்காங்க. அப்ப அதனால அந்த கதையை நம்ம இதோட விட்டுருவோம். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம பரப்ப பரப்ப இருக்கிற பிரச்சனை ஏற்கனவே அவங்களுக்கு முஸ்லீம்கள்னா கொஞ்சம் அப்படி இப்படி, அப்ப நம்ம இன்னும் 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 இந்த மாதிரி கக்கும் பொழுது, விஷயம் வந்து கக்கும் பொழுது அவங்க மாதிரியே நம்ம யோசிக்கிற மாதிரி போயிடும். இப்ப என்னென்ன தேளுன்னா அதனுடைய பண்பு என்ன, கொட்டக்கூடிய ஒரு பண்பாக இருக்கும். நம்மளும் தேன் மாதிரி இருக்க முடியுமா என்ன? நம்மளும் கடிக்க முடியுமா என்ன, இல்லையா? அதனால ரொம்ப இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இனங்களுக்குள்ள பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணாம கொஞ்சம் டீப்பா நம்ம யோசிக்கணும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். இதுதான் விஷயம். இப்ப நாமல் ராஜபக்ஷ அவர்கள், முஜிபுர் ரஹ்மான் அவர்கள், தேசிய மக்கள் சக்தி சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நினைவு சின்னங்களும் மதரசாவால வழங்கி வைக்கப்பட்டிருக்கு. இப்போ பக்கத்துல ஒருத்தர் வந்து உட்கார்ந்தா நம்ம முகத்தை தூக்கிட்டு போறது இல்லையே. நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வந்தாங்கன்னா வாங்க வரவேணாம், நீங்க அப்படியே திரும்பி போயிருங்க. எதிரி வீட்டுக்குள்ள வந்தாலும் வாங்கன்னு தான் நம்ம கூப்பிடுவோம். அதான் நம்மளுடைய பண்பு. அப்ப பக்கத்துல ஒருத்தர் இருக்கும் பொழுது முகத்தை தூக்கிட்டு போற விஷயம் உள்ள ஆட்கள் நம்மளுடைய ஆட்கள் இல்லை. ஒரு சின்ன புன்னகை கூட நம்மளுடைய சதக்காவாகத்தான் பகிரப்படுது. நீங்க சிரிச்சா கூட அது சதக்கா தான் இஸ்லாம் சொல்லுதுன்னா, ஒரு தெரியாத ஒரு எதிரி, நமக்கு பிடிக்காத ஒரு எதிரி வந்து பக்கத்துல அமரும் பொழுது முகத்தை தூக்கிட்டு போறது, இல்லைன்னா மூஞ்ச திருப்பிட்டு போறது, ரொம்ப பிகு பண்றதெல்லாம் நம்மளுடைய சமூகத்துக்கு அழகில்லை. அதனால அம்ஹர் மௌலவி அவர்கள் இல்லைன்னா ஷேக் ரிஸ்வி முஃப்தி அவர்கள் சிரிச்சு பேசியிருக்கலாம். இதை நீங்க தலையில தூக்கி வச்சுட்டு இந்த நோன்பு காலம் வருது, இந்த மாதிரியான தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கி கொள்ளாதீங்க. ஆயிரமாக இருந்தாலும் நாமளோ இன்னைக்கு அனுரகுமார திசாநாயக் அவர் ஜனாதிபதியோ, முஜிபுர் ரஹ்மானோ, ஞானசார தேரரோ, ஏதோ ஏதோ அவங்க அவங்களுக்குரிய ஏதோ ஒரு பதவி ஒன்று அங்க இருக்கு, அவங்களுக்கு ஒரு கையில ஒரு அதிகாரம் இருக்கு, அவங்க ஒரு ஒரு இது விஷயத்தை வந்து பிரதிநிதித்துவப்படுத்திட்டு இருக்காங்க. சில நேரங்கள்ல நம்மளுடைய வார்த்தைகள் வந்து பிறன்றக்கூடாது இல்லையா? சொசைட்டிக்குள்ள பிரச்சனைகளை உண்டு பண்ற அளவுக்கு நம்ம வந்து தூக்கி பிடிச்சிட்டு எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு தான் என்னுடைய கண்ணோட்டம். ஏன்னா நாங்க ஒத்துமையா வாழணும். நம்ம வாழ்றது வந்து அது பெரும்பான்மையாக 72% அதிகமான பௌத்தர்கள் வசிக்கக்கூடிய நாட்டுல, பௌத்த நாடுன்னு நான் சொல்ல மாட்டேன், பௌத்தர்கள் வசிக்கக்கூடிய நாடு என்னதான் இருந்தாலும் மெஜாரிட்டி அவங்க தான். நம்மளும் கொஞ்சம் ஒத்தி செஞ்சு போனாதான் நம்மளால வாழ முடியும். இல்லைன்னா அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு கலவரம் மாதிரி ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வரும். அதனால சில நேரங்கள் அமைதியாக வந்து பயணித்து விடுவது நல்லது அப்படின்றத வந்து நான் என்னுடைய கருத்துக்களால நான் சொல்லிக்க விரும்புறேன். அதே நேரத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த புதிய 2000 ரூபாய் தாள் வந்துச்சு இல்லையா, இப்போ அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இந்த 2000 ரூபாய் தாளால பல பிரச்சனைகள் வந்து வந்திருக்கு. சில அந்த CRM machines இருக்கு இல்லையா, அதுல வந்து 2000 ரூபாய் தாளை வந்து போடுவதற்கு போட்டாக்கா அது வந்து அந்த கணிப்பான்ல வந்து காட்டுதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள ஹட்டன் பகுதிகளில் சில அரசு மற்றும் தனியார் வங்கிகளில் தானியங்கி இயந்திரங்களில் கூட இந்த 2000 ரூபாய் தாள்களை வந்து செலுத்தும் போது அந்த நாணயத்தாள்களை இயந்திரம் வந்து ஏற்க மறுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வந்திருக்கு. அப்ப அதனால என்ன அப்படின்னா, சில தனியார் வங்கி ஊழியர்கள் கூறுகையில் இதை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, பணம் எடுக்கும் மற்றும் வரவு செலவு வைக்கும் இயந்திரங்கள் மற்றும் பணத்தை எண்ணும் இயந்திரங்கள் புதிய 2000 ரூபாய் தாள்களை வந்து புதுப்பிக்க தவறியதால் இந்த நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பல நிதி நிறுவனங்கள்ல கூட பண வைப்பு வந்து செய்யும் பொழுது இந்த 2000 ரூபாய் தாளை மெஷின்ல போட்டா அதை அக்செப்ட் பண்ணதில்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்ன பல பேருக்கு இந்த 2000 ரூபாய் தாள் வந்ததே நிறைய பேருக்கு தெரியாது. நானும் கூட ஒரு நாள் பேங்க்ல வந்து மாத்தி காசு எடுக்கும் பொழுது எனக்கு ஒரு 3 2000 ரூபாய் தாள் வந்துச்சு. அது எப்படியாச்சும் பேங்க்ல கொண்டு போய் கொடுத்து இது பண்ணிடலான்னு பார்த்தேன். ஏன்னா சில்லறை கடைகள்ல கூட அந்த 2000 ரூபாய் தாளை எடுக்கல. அதனால நான் அதை பெருசா வந்து இது பண்ணல. அண்ட் கேர்ஃபுல், அதில் கொஞ்சம் பார்த்துக்குங்க, அவ்வளோதான். நான் இன்னைக்கு பெரிய செய்திகளை எடுத்துகிட்டு வரல. நைட்டுக்கு ஏர்போர்ட் போகணும் அப்படிங்கிறதுக்காக அவசரமாக சில மிக முக்கியமான விஷயங்களை சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். என்னன்னா, இது இனம் சம்பந்தமான பிரச்சனை, சொசைட்டிக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனை. இந்த நாமல் ராஜபக்ஷ அவர்கள் இதில் பங்கேற்றாருன்னு சொன்னால் இது அவங்களுடைய காதுகளுக்கு போயிட்டு நாங்கள் இப்படி செஞ்சோம் அப்படி செஞ்சோம் இன்னும் இன்னும் நம்மளுடைய சொசைட்டி மேலே ஒரு வெஞ்சன்ஸ் வந்து வரும். அதனால அது வேண்டாம், இதோட நம்ம நிறுத்திக்குவோம். இந்த தெரியாம மீம்ஸ் ஷேர் பண்றது, தெரியாம சில விஷயங்களை இது பண்றதெல்லாம் வேண்டாமே. நல்லா தானே போயிட்டு இருக்கு, நல்லா இருப்போமே எல்லாரும், அவ்வளவுதான். அண்ட் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களை சந்திக்கிறேன்.